மகாலட்சுமி கோல்ஹாப்பூர் கோயிலின் வரலாறு. மகாராஷ்டிராவின் கோல்ஹாப்பூரில் அமைந்துள்ள மகாலட்சுமி அம்மன் கோவில், கோல்ஹாப்பூர் மகாலட்சுமி டெம்பிள், இந்தியாவின் பழமையான மற்றும் முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இது அம்பாபாய் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் சக்தி மற்றும் மகாலட்சுமியின் சிறப்பு தலம் ஆகும். கோயிலின் வரலாறு. இந்த கோவில் சிலம்பு ரிஷி காலத்தில் சுமார் ஏழாம் நூற்றாண்டு கட்டப்பட்டது என கருதப்படுகிறது. கோயிலின் கட்டிடக்கலை சாளுக்கியர்களின் கலைப்பாணியில் அமைந்துள்ளது. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் சேனாபதி சங்கமேஸ்வர் கோவிலுக்கு பல மாற்றங்களைச் செய்தார். பிற்காலத்தில் மராத்தியர், பாமனி சுல்தான்கள் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியால் கோவில் ஒரு பெரிய வரலாற்று தாக்கங்களை சந்தித்தது. கோயிலில் மகாலட்சுமி தேவியின் சிலை கருங்கல்லால் செய்யப்பட்டு சுமார் மூன்று அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. மகாலட்சுமி அம்மன் பசுபதி கோர்க்கலையுடன் இருப்பது இங்கு காணும் தனிச்சிறப்பு. அம்மனின் கரங்களில் சங்கம், சக்கரம், கேடயம் மற்றும் ஒரு பாத்திரம் காணப்படுகிறது. கோயிலில் மகாலட்சுமி, மகாகாளி, மகாசரஸ்வதி மூவரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். சக்தி பீடத்துடன் தொடர்பு. இது பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. புராணங்களில் சதியின் கண் இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. கோயில் கோல்ஹாப்பூர் நகரத்தில் பஞ்சகங்கை நதியின் அருகில் அமைந்துள்ளது. இது பாண்டவர், சாளுக்கியர் மற்றும் மராத்திய மன்னர்கள் வழிபட்ட முக்கிய கோவிலாகும்.